ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொழுதெழு என் மனனே மன்மூர்த்னி காளிய பனே விகடாடவீ பிரபத்யே. இராமனாகவும் கிருஷ்ணனாகவும் அவதரித்தவன் இத்திருவேங்கடமுடையானே. வேதங்களில் கூறப்பெறும் பரம்பொருளும் இத்திருவேங்கடமுடையானே. பரம்பொருள் என்று பூர்வாச்சாரியர்களும் தீர்மானம் செய்து தங்கள் மனதில் நிலை பெற நிறுத்தி தியானிக்கின்றனர். நாமும் அவனை தொழுது உய்வடைவோம். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. கத்வா ச காஞ்சீமத யாதவோபி ராமானுஜே பிரீத இவாந்தரேர்ஷ்யः ததாதி தன்மானச சோதனேச்சுஹு வேதாந்த வாக்கியார்த்த விசாரகோ பூத். அதற்கு பின் காஞ்சியை அடைந்த யாதவரும் ராமானுஜரிடம் அன்பு கொண்டவர் போல் இருந்து கொண்டு நெஞ்சில் பொறாமையுடையவராய் அது முதற்கொண்டு அவரது கருத்தை ஆராய்வதில் நாட்டம் கொண்டவராய் அவரோடு வேதாந்த வாக்கியார்த்த விசாரங்களை செய்து வந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे अष्टम्याम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायां श्रवणनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைய நாள் சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரம். பொய்கையாழ்வார், தெற்காழ்வான், பிள்ளைலோகாச்சாரியார் ஆகியோர் மாத நட்சத்திரம். பிள்ளைலோகாச்சாரியார் சிறப்பினை காணலாம். லோகாச்சார்யாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூனவே சம்சாரபோகி சந்தஷ்ட ஜீவ ஜீவாதவே நமக. ஸ்ரீகிருஷ்ணர் என்னும் திருநாமமுள்ள வடக்கு திருவீதி பிள்ளையின் குமாரரும் ஆச்சாரிய லட்சண பூர்த்தி உள்ளவரும் சம்சாரமாகிற பாம்பால் கடியுண்ட உயிர்களுக்கு உயிர்தரும் மருந்தாயிருப்பவருமான பிள்ளையுலகாசிரியருக்கு நமஸ்காரம். ஜெகதாச்சாரியரான நம்பிள்ளையை முதலியாண்டான் திருப்பேரனான கந்தாடை தோழப்பர், நீ எல்லா உலகங்களுக்கும் ஓர் ஆச்சாரியராக அவதரித்தவரோ என்று மகிழ்ந்து கொண்டாட உலகாரியன் என்னும் பெயர் நம்பிள்ளைக்கு பிரசித்தமான திருநாமமாயிற்று. நம்பிள்ளையின் பிரிய சிஷ்யரான வடக்கு திருவீதி பிள்ளை அன்பால் அன்ன திருநாமத்தை ஆதரித்து மண்ணு புகழ் மைந்தருக்கு சாற்றி அருளினார். பிள்ளை லோகாச்சாரியர் ஸ்ரீகச்சி தேவ பெருமாளுடைய அம்சாவதாரம் ஆவார். வடக்கு திருவீதி பிள்ளை நம்பிள்ளை அருளால் பிறந்த அக்குழந்தைக்கு நம்பிள்ளையின் திருநாமமான லோகாச்சாரியன் என்ற பெயரை இட்டார். நம்பெருமாள் நியமனத்தினாலும் நம்பிள்ளையின் அனுகிரகத்தாலும் வடக்கு திருவீதி பிள்ளைக்கு மற்றொரு குமாரரும் உதித்தார். இவரே அழகிய மணவாள பெருமாள் நாயனார். பிள்ளைகள் இருவரும் தந்தையான வடக்கு திருவீதி பிள்ளையிடத்தும் அவரது ஆச்சாரியரான நம்பிள்ளையிடத்தும் அறிய வேண்டியவற்றையெல்லாம் கற்றுத் தெளிந்த ஞானம் உடையவராயினர். இவர்கள் வாழ்க்கை முழுவதையும் பிரம்மச்சரியாசிரமத்திலேயே திருமணம் செய்து கொள்ளாமலே கழித்தனர். தமது ஸ்ரீவச்சன பூஷண வியாக்ஞான அவதாரிகை முன்னுரையில் சுவாமி மணவாள மாமுனிகள் ஸ்ரீவச்சன பூஷண திவ்ய சாஸ்திரம் அவதரித்தபடியை கீழ்காணும்படி அருளி செய்துள்ளார். முன்பொரு கால் கச்சி பேரருளாள பெருமாள் மணற்பாக்கத்து நம்பி என்பவரை தமது நிர்ஹேதுக கிருப்பையடியாக விசேஷ கடாட்சம் பண்ணி அருளி தஞ்சமாய் இருப்பன சில அர்த்த விசேஷங்களை அவருக்கு கனவில் அருளி செய்து, நீர் போய் இரண்டாற்றுக்கு நடுவே திருவரங்கத்தில் வாழ்ந்திரும், இன்னும் இவ்வர்த்தங்களை அங்கே நாம் விவரமாக அறிவிப்போம் என்று நியமிக்க, நம்பியும் திருவரங்கம் சேர்ந்து பெரிய பெருமாளை சேவித்துக் கொண்டு தமக்கு தேவப்பெருமாள் அருளிய அர்த்த விசேஷங்களை பிறர் அறியாதபடி அனுசந்தித்துக் கொண்டு தனியிடமான ஒரு கோயிலிலே சந்நிதியில் ஏகாந்தமாக போதுபோக்கிக் கொண்டிருந்தார். இப்படி இருக்கையில் ஒரு நாள் பிள்ளை லோகாச்சாரியர் தமது அந்தரங்க சிஷ்யர்களுடன் நம்பியிருந்த கோயிலுக்கு யாத்ருச்சிகமாக எழுந்தருளி அவ்விடம் பிறர் நடமாட்டம் இல்லாத ஏகாந்த ஸ்தலமாகையாலே சிஷ்யர்களுக்கு ரகசியார்த்தங்களை அருளினார். அது தேவப்பெருமாள் அருளி செய்த அர்த்தங்களாய் இருக்கையாலே வெளியே வந்து உலகாரியன் ஸ்ரீபாதத்திலே தண்டனிட்டு வணங்கி, அவரோ நீர் தேவப்பெருமாள் தானேயோ தேவரீர் என்று கேட்க, உலகாரியனும் ஆம், ஏன் கேட்பது என்று கேட்டருளினார். அதற்கு மணற்பாக்கத்து நம்பியார் தேவப்பெருமாள் தமக்கு சில அர்த்தங்களை கனவில் அருளி செய்தமையையும் இரண்டாற்றுக்கு நடுவே சென்று இரும், அங்கே நாம் வந்து சொல்லுவோம் என்று நியமித்தபடியையும் விண்ணப்பம் செய்ய கேட்க, லோகாச்சாரியர் உகந்து நம்பியையும் தமது சிஷ்டியில் சேர்த்து கொண்டு மேலே அர்த்தங்களை அருளி செய்தருளினார். இவற்றை ஒரு நூலாக்கி வைக்க வேணும் என்று தேவப்பெருமாள் அடியேனை விண்ணப்பிக்கும்படி நியமித்தருளினார். என்ன அப்படியே இந்த ஸ்ரீவசன பூஷண பிரபந்தத்தை அருளி செய்தார். இப்படி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளி செய்துள்ளபடி இதனால் கச்சி பேரருளாள பெருமாளே பிள்ளை உலகாரியனாக வந்து ஸ்ரீவச்சன பூஷணத்தையும் மற்ற ரகசியங்களையும் பிரகாசிப்பித்து அருளினார் என்றமை தெளிவாகிறது. ஸ்ரீரங்கத்தில் எம்பெருமானார் தரிசனத்தை நிர்வகித்து கொண்டு பெருமாளுக்கணுக்கராய் இவ்வாசிரியர் வாழ்ந்து வந்த காலத்தில் உழுக்கானால் திருவரங்கப் பெருநகர் பாழ்படுத்தப்பட்டது. கிபி 1323. நம்பெருமாளை அவர்களிடமிருந்து காக்கும் பொருட்டு மூலவர் சந்நிதிக்கு கல் திரையிட்டு மூடி முன்பொரு விக்கிரகத்தை வைத்திட்டு லோகாச்சாரியர் முன்கூட்டியே ஊரை விட்டு எழுந்தருளினார். பெருங்காடான வழியில் செல்லும்போது கள்ளர்கள் வந்து பெருமாளுடன் வந்த நகைகள், பாத்திரங்கள் முதலியவைகளை களவாடி சென்றனர். லோகாச்சாரியரும் தன்னிடம் இருந்தவற்றை எல்லாம் கள்ளர்களிடம் கொடுத்துவிட்டு அதை அவர்கள் திருப்பித் தந்தபோதும் உபேஷித்து விலக்கிவிட்டு பெருமாளை விட்டு வைத்தார்களே என்று உகந்து சென்று கொண்டிருக்கையில் ஜோதிஷ்குடி என்ற சிற்றூரில் களைப்பு தாங்காமல் நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்து பரமபதமெய்தினார். சரமதசையில் சிஷ்யர்களை அழைத்து, திருமலை ஆழ்வார் ஸ்ரீசைலேஷர் மதுரையில் உயர்ந்த அரசாங்க அதிகாரியாய் பணிபுரிந்து வருகிறார். அவரை திருத்தி பணிகொண்டு தர்சன பிரவர்த்தகராக்குங்கோள் என்று கூரகுலோத்தமதாசர் விளாஞ்சோலை பிள்ளை முதலானாரை நியமித்துவிட்டு உயிர் நீத்தார். இவர் பரமபதித்தது ஜேஷ்ட சுத்த துவாதசியில் சிஷ்யர்களும் ஆச்சாரியன் திருமேனியை சீரிய முறையில் சம்ஸ்கரித்து பெருக்க திருவைத்தியனமும் நடத்தினார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிய மூன்று மந்திரங்களும் ரகசியத்ரயங்கள் எனப்படுகின்றன. ரகசியத்ரயங்களின் விளக்கமாக முதன் முதலில் வடமொழி ஸ்லோக வடிவில் அருளிச் செய்தவர் ஸ்ரீ பராசர பட்டர் ஆவார். அதற்கு அஷ்டஸ்லோகி என்று பெயர். ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் காண்போம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளிச் செய்த அஷ்டஸ்லோகி. ஸ்ரீ பராசர பட்டார்ய ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்க சுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. இப்பாட்டு துவயம் எனப்படும் ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமக என்னும் இரண்டாவது ரகசிய மந்திரத்தின் பொருளை விளக்குகிறது. நேத்ருத்வம் நித்யயோகம் சமுச்சித குணஜாதம் தனுக்யாபனம் ச உபாயம் கர்த்தவ்ய பாகம் த்வதமிதுன பரம் பிராப்யமேவம் பிரசித்தம் ஸ்வாமித்வம் பிரார்த்தனாம் ச பிரபலதர விரோதி பிரகானம் தசைதான் மந்தாரம் த்ராயதே சேத்யதிகத நிகமஹ ஷட்பதோயம் த்விகண்டக.
இனி துவயார்த்தம் அருளிச் செய்கிறார். ஸ்ரீ மத் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயண ஆய நமக என்று 10 சொற்கள் உள்ளன. வரிசையாக ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் அருளிச் செய்கிறார். சேத்தனர்களை எம்பெருமானை அடையச் செய்வதே நேத்ருத்துவமாகும். ஸ்ரீ பிராட்டி எல்லாராலும் பற்றப்பட்டு தன்னை பற்றினவர்களான சேதனரை அங்கீகரிக்கும்படியாய் எம்பெருமானை பற்றுகிறாள். இதையே முன்னோர் புருஷகாரம் என்பர். மத் எப்போதும் கூடியிருத்தல் என்ற பொருளை உடையது. புருஷகாரமான பிராட்டியும் எம்பெருமானுமான இருவருடைய சேர்த்தியும் எப்போதும் ஒன்றென்று நித்தியயோகம் என்பதால் சொல்லப்பட்டது. மத் என்னும் விகுதி வடமொழி இலக்கணப்படி பிரிவற்ற தன்மையை குறிக்கும். நாராயண சமுச்சித குணஜாதம் எம்பெருமானின் வாத்சல்யம், சுவாமித்துவம், சௌசீல்யம், சௌலபியம், ஞானம், சக்தி முதலிய உசிதமான குணங்களின் திரளை சொல்லுகிறது. ஆத்மா தன் தோஷங்களைக் கண்டு அஞ்சாமைக்கு வாத்சல்யமும், தன் காரியம் நிச்சயம் செய்வனென்று தேறியிருக்கைக்கு சுவாமித்துவமும், அவனுடைய பெருமையையும் தனது தாழ்மையையும் நினைத்து விலகாமைக்கு சௌசீல்யமும், கண்களுக்கு இலக்காகாதவன் என்று பின்வாங்காது கண்டு பற்றுகைக்கு சௌலபியமும், விரோதிகளை போக்கி தன்னை தருகைக்கு ஞான சக்திகளும் உடையவன் எம்பெருமான். சரணௌ தனுக்கியாபனம் திருவடிகளை. திருவடிகளை சொன்னது திருமேனியை காட்டும். சரணம் உபாயம். வேண்டியதை பெருகைக்கும் அனிஷ்டத்தை வேண்டாதவற்றை தவிர்க்கைக்கும் தப்பாத உபாயமாக என்பது சரண சப்தத்தின் பொருள். பிரபத்யே கர்த்தவ்ய பாகம் பற்றுபவனின் செயற்பகுதி. எம்பெருமானே ரக்ஷகன் என்று எம்பெருமானுடைய ரக்ஷகத்துவத்தை காப்பாற்றும் பண்பை இசைதலாகிற உறுதியான ஞானம். இதுவே சேதனன் செய்ய வேண்டியது. காயிக வாசிக மானசிகங்களாகிய செயல், சொல், மனம் மூன்றில் மானசம் ஒரு பாகமாகையாலே கர்த்தவ்ய பாகம் பற்றுபவனின் செயற்பகுதி என்றார். ஸ்ரீமதே மிதுனபரம் பிராப்யம். பெரிய பிராட்டியோடே கூடியிருக்கும் அவனுக்கு கைங்கரியம் தம்பதிகளுக்கு செய்யுமதாக இருக்க வேணும். நாராயணாய சுவாமித்துவம், ஸ்வம் சொத்தை, செல்வத்தை, உடைமை, உபய விபூதி நாதனாகையால் சர்வ சுவாமிக்கு சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தைகளுக்கும் உச்சிதமான சகல கைங்கரியங்களையும் பிரார்த்தனாம் ச ஆய பண்ணக்கடவேன் என்று பொருள். தன் மகிழ்ச்சிக்காக அல்லாது எம்பெருமானுடைய முகமலர்ச்சிக்கு உறுப்பாக வேண்டும். கடவல்லியாகிய வேதபாகத்தில் ஓதப்பட்டுள்ளதாய் 6 பதமுள்ளதாய் இரு கூறான மந்திரரத்னமாகிற துவயம் இந்த 10 சொற்களால் கூறப்பட்ட அர்த்தங்களை எப்போதும் தியானம் செய்பவரை காக்கிறது. ஷட்பதக 6 பதமுள்ளது என்கையாலே ஸ்ரீமன் நாராயண சரணௌ என்று பிரித்துச் சொல்லும் பாடம் சரியல்ல என்று காட்டப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.